ومن الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليهم ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين لا اله الا انت سبحانك اني كنت من الظالمين اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين اللهم اكفنا بحلالك وعن حرامك واغننا بفضلك من سواك اللهم طهر قلوبنا عن كيرك ونذر قلوبنا بالنور معرفتك يا الله يا رحمن يا رحيم اللهم ارزقنا علم التوحيد وعمل الإخلاص وحسن الخاتمة اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة روضة نبينا محمد صلى الله عليه وسلم مرة بعد مرات وكره بعد كرات يا رب العالمين اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم اللهم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عظيما ரஹ்மானே ரஹ்மான கிருமையுள்ள நாகமே அல்லாஹ் நாங்கள் அறிந்தும் அறியாமனும் புரிந்தும் புரியாமனும் தெரிந்தும் தெரியாமனும் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மனுத்திரியா அல்லா யா அல்லாய் ரஹ்மானே நாங்கள் பாவம் செய்யக்கூடிய அறியார்களே அல்லா பெருமானார் சலல்லா அலி இஸ்லாமா சொல்லி காட்டினார்களே கொல்லுபனி ஆதம் அல்லாஹ் நாங்களும் ஆதமுடைய மகன்கள் தானியா யா அல்ல ரஹ்மானே ஆதம் அலிஹலாத்து வசலாம் அவர்களுடைய மகன்கள் தானியா அல்லா அவர்களுடைய பிள்ளைகள் தானியா அல்லாஹ் நாங்கள் குணம் தவறளிக்க கூடியவர்களா அல்லா யா ரஹ்மானே எங்களுடைய பாவத்தை மன்னித்து விடா நாங்கள் நீ பார்க்கின்றாய் என்ற எண்ணத்திலே பல பாவங்களை செய்திருக்கின்றோம் யா எண்ணத்தை மறந்து பல பாவங்களை சேர்ந்திருக்கின்றோம் யா எல்லாவற்றையும் மன்னித்து விடயா யா லா ரஹ்மானே நீ மன்னிக்காவிட்டா எங்களுடைய பாவத்தை யாராலையும் மன்னிக்க முடியாது அல்ல யா லாய் ரஹ்மானே கொல்லுமணி ஆதமோ ஹத்தாவும் சொல்லிட்டு பெருமானார் சலல்லா அலுவலாமாங்க இதையும் சொல்லி காட்டி நாங்களே

எங்களுடைய பாவத்தை மன்னிக்காவிட்டால் யாருமே எங்களுடைய பாவத்தை மன்னிக்க யா அல்லா யா அலா ரஹ்மானே எங்களுடைய பாவம் முழுமையாக மன்னித்து விடிய அல்ல நாங்கள் எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் யா அல்லா இந்த தௌபாவை ஏற்றுக்கொண்டு இன்று பிறந்த பாலகனை போன்று எங்களை ஆக்கிவிடையா அல்லா பாவமற்றவர்களாக மற்றவர்களாக அல்லா யா அல்லா ரஹ்மானே எல்லா வாய்ப்புகளிலிருந்தும் இருந்தும் எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் உன்னிடத்திலேருந்து பாவத்திலிருந்து பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா சைதானுடைய வசுவாசுகளில் இருந்தும் நப்சனுடைய வசுவாசுகளில் இருந்தும் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் யா அல்லா யா லா ரஹ்மானே நாங்கள் சைதான்கிட்டேன்னு தப்பிச்சாலும் இந்த நப்சு கிட்டே வந்து மாட்டிக்கிறோம்

எங்களுக்கு கல்வி என்னும் உன்னை அறியக்கூடிய அந்த கல்வியை கட்டித் தருகின்றார்கா அல்லா அப்படிப்பட்ட உஸ்தாதுமார்களே நீண்ட ஆயினை கொடுத்து பல மாணவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக இந்த கல்வி நிலையத்தை விட்டு நாங்கள் முடித்து செல்லும்பொழுது மிகச்சிறந்த ஆழ்மாகவும் சிறந்த ஹாஃபிலாகவும் செல்லக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக எல்லா கல்வியிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக எங்களை ஆக்கிவிடையா யா ல்லா வெறும் வார்த்தையாக இல்லாமல் எங்களுடைய வாழ்க்கையிலே அதை அமல் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை திருவாயாக வீடுகளிலே பல வீடுகளிலே பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா கடன் தொல்லை நோய் போன்ற பல பிரச்சனைகள் இருக்கின்றது யா அல்லா எல்லா

என்னுடைய இல்லமான காபத்து காபத்துல்லா நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது அஜி செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா ரஹ்மானே யா அல்லா ரஹ்மான பெருமானார் அவர்களுடைய வலைய சென்று தருவாருக்கு சென்று அசலாத்தும் அலைக யார சூழல்லா என்று அழைக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா அல்லா தினந்தோறும் நாங்கள் இந்த இடத்திலிருந்து நாங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து பெருமானார் செல்வா ஒலிவசிலமா உங்களுக்கு சலாம் சொல்கின்றோம் யா அல்லா யா அல்ல எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது

எங்களிடத்திலே சக்தி இல்லை ஆண்டா தீமைகளை விட்டு தவிர்த்திருப்பதற்கும் எங்களிடத்தில் சக்தி இல்லை ஆண்டா எல்லா சக்தியும் நீயே உடையவனை ஆண்டா யாண்டா உன்னிடத்திலே எல்லா சக்தியும் இருக்கின்றது யாண்டா உன்னிடத்திலே கேட்கின்றோம் யாண்டா உன்னிடத்திலே உன்னையே கேட்கின்றோம் யாண்டா யாண்டா ரஹ்மானே உலம்மா பகவான் தவக்கல் வைக்கின்றார்களோ யார் தவக்கல் வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹே நீயே போதுமானவன் என்று யா அல்லாஹ் மீதை தவக்கல் வைத்து வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக ரஹ்மானே உன் மீது தவக்கல் வைத்து உன்னையே அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா பெருமானார் முழுமையாக நேசிக்க கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா வெறும் நாவினால் மட்டும் பெருமானார்

எல்லா விதமான கல்விகளையும் நாங்கள் கற்கக்கூடிய பாக்கியத்தை பாக்கியத்தைத் தருவாயாக யான்லா உன் மீதான விளக்கங்களை நாங்கள் விளக்கமாக அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யான்லா எங்களுடைய மௌத்தின் தருவாயிலே சக்கராத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே முகம் என்றை பெருமானார் அவர்களை பார்த்து அவர்கள் எங்களுக்கு களிமா சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் நாங்கள் சொல்லி உன்னை அடையக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக பெருமானார் செலம்மா செல்லம் அவர்களின் பொருட்டாலும் அவர்களுடைய துவா வர்க்கத்தின் பொருட்டாலும் உன் உன்னுடைய ரஹ்மத்தின் பொருட்டால் எங்களை ஏற்றுக்கொள்வார் اياج اهلوديه دعاءك لي ان يتمكوا يا ربنا تقبل منا بدعائنا وندائنا بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه واقينا عذاب النار صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين سبحان ربك رب العزه عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين in mm -hmm.